ஹை my families, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம பாஸ்தா தான் செய்ய போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம பாஸ்தாவை பிரித்து ஒரு குண்டானில் கொட்டிக்கணும். முதல்ல வந்து நம்ம வந்து பாஸ்தா வந்து வேக வைக்கணும். பாஸ்தா செய்யும்போது அதுக்கு தேவையான தண்ணியை வந்து அதில் ஆட் பண்ணணும். எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதோட சேர்த்து பாஸ்தாவை வந்து நம்ம வேக வைக்கணும். இதை பாஸ்தா வந்து ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். வெந்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம பாஸ்தாவை வடிகட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். இப்போ பாஸ்தா நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. இதை ரொம்ப போட்டு நீங்கள் கரண்டியை போட்டு கிண்டுனீங்கன்னா இது உடஞ்சி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதிகமாக கரண்டி போட்டுலாம் நீங்கள் கிண்டாதீங்க. அது வந்து வேகிறதுக்குரிய தண்ணியை வந்து நல்லா ஊற்றி நல்லா கலக்கி விட்டு நீங்கள் வச்சுருங்க. வச்சுட்டு சிம்மில் வச்சாலும் சரி, ஸ்பீடாக வச்சாலும் சரி, அது தன்னால் வெந்துடும். அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி நம்ம இதில் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஃபஸ்ட்டு வந்து இந்த பாஸ்தா வேக வச்சோடனே, வேக வச்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றணும். பாஸ்தா போட்டதுக்கு அப்புறமேட்டு எண்ணெய் ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லுப்பு போடணும். எண்ணெயும் கல்லுப்பும் எதுக்கு போடுறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஸ்தா வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் இருக்கிறதுக்காக நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். அதனால தான் வந்து எண்ணெயும் உப்பும் நம்ம போடுறோம். எண்ணெய் ஊற்றி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு கல்லுப்பு கொஞ்சோண்டு போட்டது தான் போதும். ஏன்னா நம்ம பாஸ்தா செய்கிறப்பையும் நம்ம கல் நம்ம உப்பு திரும்ப போடணும், தூள் உப்பு திரும்ப போடணும். அதனால கல்லுப்பு வந்து பாஸ்தா வேக வைக்கிறப்ப கல்லுப்பு வந்து நீங்கள் வந்து அதில் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணிட்டு அதை ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க வைக்கணும். ரொம்ப போட்டு கரண்டியில் கிண்டாதீங்க, அது வந்து கொல கொலன்னு ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால அது அப்படியே வேகணும். அதனால வந்து நீங்கள் அதுக்குள்ளே வந்து அதுக்கு என்னென்ன அரியணுமோ, வெஜிடபிள்ஸ், வெங்காயம் இதெல்லாம் அரியணுமோ அதெல்லாம் அரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நீங்கள் வந்து அடுப்பில் செய்ய ஆரம்பிக்கலாம். இதை போட்டு ரொம்ப கிண்டாமல் இதை முதல்ல நல்லா கொதிக்க விடணும். முதல்ல கொதிக்க விட்டாலே அது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். நீங்கள் போட்டு கரண்டியில் போட்டு கிண்டணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ பாஸ்தா நல்லா கொதி வருது பாருங்க, உங்களுக்கே தெரியும் எவ்வளோ பபிள்ஸ் பபிள்ஸாக கொதி வருது பாருங்க. இந்த பதம் வந்து இது கரெக்டான பதம். இதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும் பாஸ்தா நல்லா வெந்துருச்சா என்ன ஏதுங்கிறது. நம்ம இதை வச்சுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். நல்லா கொதி வந்து அது எப்படி பபிள்ஸ் பபிள்ஸாக வருது பாருங்க. அப்போ மட்டும் ஒரு தடவை நம்ம வந்து கிண்டி விட்டு பார்க்கணும். கிண்டி விட்டுட்டு பார்த்துட்டு கரெக்டான பதத்துக்கு வெந்திருக்கா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, எவ்வளோ கரெக்டான பதத்துக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்க. தனித்தனியாக உதிரி உதிரியா இருக்கு பாருங்க, ஒன்னோட ஒன்று ஜாயின் ஆகாம. இதுதான் கரெக்டான பதம். அதை எடுத்து நம்ம நசுக்கி பார்த்தோம்னா நம்மளுக்கே தெரியும். நசுக்கி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை வந்து இப்போ நம்ம வடிகட்டிக்கணும்.
வெ வெந்து முடிச்சதுக்கு அப்புறமேட்டு இதை வடிகட்டணும். இப்போ நான் இது எப்படி என்ன எப்படி வடிகட்டுறேங்கிறத வடிகட்டிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இங்கே பாருங்க, வடிகட்டி முடிச்சுட்டேன். இப்போ இதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேரட், பீன்ஸ், வெங்காயம் இது மூணு இருந்தாலே போதும். பாஸ்தா நல்லா செம்ம டேஸ்டா இருக்கும். இந்த மூணும் அரிஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பாஸ்தா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து வானொலியை அடுப்புல வச்சுட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றுங்க. எண்ணெய் ஏன் கொஞ்சம் அதிகமாக ஊற்றுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வெங்காயம் அதெல்லாம் வந்து நல்லா வதங்கணும். அதுக்காக வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்றுனா டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வெங்காயத்தை போடுறோம். வெங்காயம் ஆட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமேட்டு நல்லா வெங்காயத்தை வதக்குங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நீங்க வதக்குறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட் செம்மையா இருக்கும். அதனால வெங்காயத்தை வந்து நல்லா வதக்குங்க. உடனே எடுத்தோடனே கேரட் பீன்ஸ் வந்து நீங்க ஆட் பண்ணிடாதீங்க. வெங்காயம் வந்து நல்லா வதக்குங்க. வெங்காயம் வதங்குறதுனால தப்பே கிடையாது. எந்த ஒரு டிஷ்ஷுக்குமே வெங்காயம் வந்து எந்த அளவுக்கு வந்து வதங்குதோ அந்த அளவுக்கு அந்த டிஷ் வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால வெங்காயம் வந்து நல்லா வதக்குங்க. அது கொஞ்சம் ஒவ்வொன்றும் நீங்க பெருசா இருந்துட்டீங்கன்னா அதை வந்து நீங்க கரண்டியை வச்சு நீங்க குத்தி விட்டு கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே போட்டு வதக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது சரியாயிரும். நல்லா வெங்காயம் வதக்கி முடிங்க. உடனே எடுத்தோடனே கேரட் பீன்ஸ் போட்டுட்டீங்கன்னா அந்த வெங்காயத்தோட அந்த டேஸ்ட் வந்து நம்மளுக்கு கிடைக்காம போயிடும். அதனால நீங்க வெங்காயத்தை வந்து நல்லா வதங்க, நம்மளுக்கே வதங்கின விஷயமும் தெரியும். வெங்காயம் வதங்கி இப்போ முடிச்சிருச்சு. இப்போ வந்து நான் கேரட் ஆட் பண்றேன். வெங்காயம் பாருங்க நல்லா வ வதங்கி இருக்கு பாருங்க. இப்போ வந்து நான் கேரட் இந்த பதத்துல ஆட் பண்ணா கரெக்டா இருக்கும். இப்போ வந்து கேரட் போட்டு முடிச்சுட்டு இப்போ ஒரு கிண்டு கிண்டி விடுறோம். நம்ம கிண்டி விட்டா இப்போ அந்த கேரட்டும் வந்து வெங்காயத்தோட இப்போ வந்து ஆட் ஆயிருச்சு நல்லா. ரொம்ப வந்து இதுக்கு வெஜிடபிள்ஸ் அதிகமா சேர்க்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. இந்த கேரட் பீன்ஸ் போட்டாலே டேஸ்ட் நல்லா இருக்கும். வேணுங்கிறவங்க பட்டாணி சேர்த்துக்கலாம். ஆனா என்கிட்ட இப்ப கேரட் பீன்ஸ் தான் இருந்துச்சு. இப்ப நம்ம பீன்ஸ் போடுறோம். இப்போ பீன்ஸ் போட்டு முடிச்சுட்டு திரும்ப நம்ம ஒரு கிண்டு கிண்டி விடுறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்க எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் சேர்த்துக்கலாம். குடமிளகா சேர்த்துக்கலாம், பட்டாணி சேர்த்துக்கலாம், நிறைய சேர்த்துக்கலாம். ஆனா என்கிட்ட வந்து கேரட் பீன்ஸ் மட்டும் தான் இருந்துச்சு. அதனால நான் கேரட் பீன்ஸ் போட்டு மட்டும் இந்த பாஸ்தாவை செய்யறேன். வெங்காயம், கேரட், பீன்ஸ் இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து நல்லா போட்டு ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ் ஆகி நல்லா வதக்குங்க. இதுக்கு வந்து கேரட் பீன்ஸ் வந்து ரொம்ப வெந்திருக்கணும்னு சொல்லி அவசியம் கிடையாது. வெங்காயம் மட்டும் நல்லா வதங்கியிருந்தா போதும். கேரட் பீன்ஸ் நல்லா வதக்குங்க, ரொம்ப வதக்காமையும் விட்டுறாதீங்க. கரெக்டான பதம் பார்த்து வதக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊத்திடாதீங்க. கேரட் பீன்ஸ் கொஞ்சம் அந்த பாஸ்தாவோட சாப்பிட்றப்ப கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்போது நம்மளுக்கு டேஸ்ட் சூப்பரா இருக்கும். அதனால வந்து இதுல வந்து நீங்க தண்ணி ஆட் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. இதுல வந்து வெறும் வெங்காயம், கேரட் பீன்ஸ் இது மட்டும் போட்டாலே போதும். இப்போ நம்ம பாஸ்தா ஆட் பண்றோம். இப்போ பாஸ்தா எப்படி ஆட் பண்றோம் பாத்தீங்களா? கேரட் பீன்ஸ் எல்லாம் வந்து வெங்காயம், கேரட் பீன்ஸ் எல்லாம் நல்லா ஆட் பண்ணி இப்போ நல்லா வதக்கியாச்சு.
இங்க பாருங்க, நான் வந்து எண்ணெய் ஊத்தி உப்பு போட்டு வதக்கியுமே எனக்கு கொஞ்சம் வந்து அது பிடிச்சி போன மாதிரிதான் இருக்கு அந்த பாஸ்தா. அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நான் வந்து எண்ணெய் ஊத்தி உப்பு போட்டதுனால எனக்கு வந்து உதிரி உதிரி ஆயிக்கும். அது வந்து அந்த தட்டுல வச்சிருந்ததுனால அது கொஞ்சம் அப்படியே கெட்டிப்பட்ட மாதிரி தெரியுது. இப்போ நம்ம இதுல வந்து பாஸ்தாவை போட்டு நல்லா நம்ம வந்து கிண்டணும். இங்க பாருங்க, இப்ப கிண்டினதுக்கு அப்புறம் எனக்கு எப்படி உதிரி உதிரியா தெரியுது பாருங்க. நீங்களுமே செய்யறப்ப வந்து எண்ணெய் ஊத்துங்க. இப்போ வந்து நம்ம வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். என்கிட்ட சோயா சாஸ் இருக்கு, அதனால நான் சோயா சாஸ் சேர்க்கிறேன். அதெல்லாம் சேர்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பரா இருக்கும். அடுத்து வந்து சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். சோயா சாஸ் சேர்த்துட்டு அடுத்து சில்லி சில்லி சாஸ் சேர்த்துக்கோங்க. இந்த இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா அந்த ஒரு புளிப்பு, அந்த சுவை, அது வந்து இன்னும் வந்து நம்மளுக்கு வந்து அதை வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ நம்ம வந்து டொமேட்டோ சாஸ் சேர்க்கிறோம். டொமேட்டோ சாஸ் சேர்த்துட்டு மூணுத்தையும் சேர்த்து இப்போ நம்ம கலக்கி விடணும். Soya sauce, chilli sauce, tomato sauce மூணும் வந்து சேர்த்தா அதோட டேஸ்ட்டே வந்து சாப்பிடும் போது வந்து நல்லா அந்த பாஸ்தா உள்ள அந்த மசாலாலாம் உள்ளுக்குள்ள போய் செம்ம டேஸ்டா இருக்கும். நீங்க சாஸ் வகைகள் எல்லாமே வந்து நீங்க ஊத்தி செஞ்சீங்கன்னா டேஸ்ட்டும் வந்து வேற லெவலா இருக்கும். இப்ப மூணு சாஸும் ஊத்தி முடிச்சாச்சு. நம்ம நல்லா வந்து இப்ப நம்ம அடியில இருந்து உள்ளார விட்டு நல்லா கிண்டணும். அப்பதான் வந்து அந்த பாஸ்தாவோட உள்ளுக்குள்ள வந்து நல்லா போகும். இப்போ நம்ம வந்து மஞ்சத்தூள், அந்த தூள் வகைகள் சேர்க்க போறோம். மஞ்சத்தூள் சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் சேர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு இப்ப நம்ம என்ன பண்ண போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அடுத்து வந்து நம்ம வந்து மிளகாத்தூள் தான் ஆட் பண்ண போறோம். மஞ்சத்தூள் சேர்த்து முடிச்சுட்டீங்கன்னா அடுத்து வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்றோம். இப்ப இந்த தூள் வகைகள் சேர்க்கும் போது ஒவ்வொரு தூள் வகைகளா நம்ம சேர்த்துட்டு நல்லா நம்ம கிண்டி விடணும். அடி பிடிச்சிடாத அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு கிண்டி விடுறோமோ அந்த அளவுக்கு வந்து பாஸ்தா டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்ப நான் கரம் மசாலா தூள் போடுறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள் போட்டிருக்கேன். அது வந்து டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். இது வந்து சாட் மசாலா. இது வந்து உங்ககிட்ட இருந்தா போட்டுக்கோங்க, என்கிட்ட இருக்கு, அதனால வந்து நான் இந்த சாட் மசாலா போடுறேன். அடுத்தது வந்து மிளகு ஜீரகத்தூள் போடுறேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மிளகு ஜீரகத்தூள். இது வந்து என்கிட்ட வந்து அயோடின் உப்பு இருக்கு, அதனால அந்த உப்பு போடுறேன் நான். சாரி, அஜினாமோட்டோ இருக்கு, அந்த உப்பு போடுறேன். இப்போ தூள் உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கிறேன். ரெண்டுமே கொஞ்சம் கொஞ்சம் தான் போடுறேன். ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்ப உப்பு போட்டிருக்கோம், அதனால நீங்க பார்த்துட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டீங்கன்னா வந்து உப்பு அதிகமாகிற மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். உப்பு மட்டும் பார்த்து அளவா போட்டுக்கோங்க. நான் அஜினாமோட்டோவும் போட்டிருக்கேன், நார்மல் சால்ட் உப்பும் போட்டிருக்கேன். அதனால வந்து ஆல்ரெடி வந்து நான் வேக வைக்கிறப்பையும் நான் கல் உப்பு போட்டிருக்கேன். அதனால வந்து நான் அளவா தான் ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்க உங்க ஃபேமிலியில உள்ளவங்க எந்த அளவுக்கு உப்பு சாப்பிடுவாங்களோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு ஆட் பண்ணுங்க. இது ரொம்ப அதிகமா போயிடும். உப்பு வந்து ஆட் பண்ணி ரொம்ப அதிகமா போயிடும். இப்ப கொஞ்சம் நான் தண்ணி ஊத்துறேன். தண்ணி ஊத்துறதுக்கான ரீசன் எதுக்குன்னா, நான் வேக வச்சுட்டேன் எதுக்கு தண்ணி ஊத்துறீங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. தண்ணி ஊத்துறதுக்கான ரீசன்னா ரொம்ப நான் தண்ணி ஊத்தல, கொஞ்சோண்டு தான் நான் தண்ணி ஊத்துறேன். அது எதனாலன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம இந்த சாஸ் வகைகள்லாம் சேர்த்திருக்கோமா, அப்புறம் அந்த தூள் வகைகள்லாம் சேர்த்திருக்கோமா, அதெல்லாம் ஒன்னோட ஒண்ணு வந்து மிக்ஸ் ஆகி அந்த பாஸ்தா உள்ளாரெல்லாம் வந்து போயிட்டு அதோட டேஸ்ட் வந்து வேற லெவலா இருக்கும். அதனால கொஞ்சோண்டு மட்டும் நான் தண்ணி ஊத்தி அதை வந்து நான் மிக்ஸ் பண்றேன். இப்ப பாருங்க எவ்வளவு கலர்ஃபுல்லா இருக்கு பாருங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். இப்ப நம்ம தண்ணி ஊத்துறதுனால அது ஈவனா எல்லா பக்கத்துமே வந்து அந்த எல்லா நம்ம போட்டிருக்க மசாலா ஐட்டமும் சரி, சாஸ் ஐட்டமும் சரி, எல்லாமே வந்து ஈவனா ஒன்னா இருக்கும். ஒரு இடத்துல இரு அதாவது வந்து நம்ம இந்த மாதிரி செய்யாம விட்டோம்னா ஒரு இடத்துல இருக்கும், ஒரு இடத்துல இல்லாம போகும். அந்த பிரச்சனையே கிடையாது. நம்ம தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறமேட்டு என்ன ஆகும்னா, இந்த பாருங்க உங்களுக்கே தெரியும் பாருங்க, தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் எந்த அளவுக்கு வந்து அந்த மசாலா ஐட்டங்கள்லாம் வந்து நல்லா சேர்ந்து போயிருக்கு பாருங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே நல்லா தெரியும். இப்ப எவ்வளவு நல்லா உறுதி உதிரியா இருக்கு பாருங்க. நான் தட்டுல இருந்து கொட்டும் போது கூட பயந்துகிட்டே கொட்டினேன், ஐயோ சேர்ந்து போயிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப எவ்வளவு உதிரியா இருக்கு பாருங்க. இப்ப நம்ம அதை தட்டுல எடுத்து வைக்கிறேன். தட்டுல எடுத்து வச்சுட்டு இப்ப நான் சர்வ் பண்ணிட்டு இதை நான் உங்கள்ட்ட நான் காட்டுறேன் பாருங்க. இதாங்க ஃபைனலா வந்து பாஸ்தா ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான வேணும்னா கண்டிப்பா நீங்க வந்து சேனல் தொடர்ந்து பார்த்து உங்களை லவ் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பா நீங்க சேனலுக்கு கொடுக்கணும். டாடா பை பைங்க.